السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஷாபான் மாதம் இருபத்தைந்தாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலுஷ்ஷெய்க் அவர்கள் அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய பண்புகளை கொண்டு அல்லாஹுவை வணக்கம் புரிதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். யார் ஒருவர் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடக்கிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒரு வழியை கொடுக்கின்றான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அதே போன்று அவனுக்கே உரிய சில பண்புகள் இருக்கின்றன. இவைகளை நம்புவது ஈமானிய விசுவாசம் சொல்ல வேண்டிய கடமைகள் ஒரு விடயமாக இது இருக்கின்றன. அல்லாஹை பற்றி ஈமான் கொள்ள வேண்டிய, அல்லாஹை பற்றி விசுவாசம் கொள்ள வேண்டிய விடயங்களில் ஒன்றாக அவனுடைய திருநாமங்கள், அவனது பண்புகளை கொண்டு விசுவாசம் கொள்வது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றன. அல்லாஹுடைய திருநாமங்களை அறிவது, அதனை பற்றி தெளிவு பெறுவது, அதன் மூலமாக அல்லாஹுவை வணக்கம் புரிவது, இவைகளெல்லாம் அந்த அடியானை அல்லாஹ்விடத்திலே ஒரு உயர்ந்த இடத்துக்கு, ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கே உரிய திருநாமங்கள், தனக்கே உரிய பண்புகள் எதுவெல்லாம் அல்லாஹ் கூறியிருக்கின்றானோ அவைகளை ஒரு இறை விசுவாசி அவ்வாறே முழுமையாக விசுவாசிப்பான், ஈமான் கொள்ளுவான். அதே போன்றுதான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுக்குரிய திருநாமங்கள், அல்லாஹுடைய பண்புகள் எதுவெல்லாம் கூறியிருக்கின்றார்களோ அவைகளை அவ்வாறே அவர்கள் உண்மைப்படுத்தி விசுவாசம் கொண்டு விடுவார்கள். அல்லாஹுடைய திருநாமத்திலோ அல்லது அவனுடைய பண்புகளிலோ அதிலே வியாக்கியானம் கூறுவதோ அல்லது ஓமானம் கூறுவதோ அல்லது ஒப்புமை கூறுவதோ அவனுடைய பொருள்களை மாற்றி திருவுபடுத்துவதோ இது போன்ற விடயங்களில் ஒரு இறை விசுவாசி ஈடுபடாமல் அல்லாஹ் தனக்கென கூறிய திருநாமங்களையும் நபி அவர்கள் அல்லாஹுக்கு என்னென்ன திருநாமங்கள் பண்புகள் இருக்கின்றன என்று கூறியிருக்கின்றார்களோ அவைகளை அவ்வாறே ஒரு இறை விசுவாசி நம்பிவிடுவான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு இறை விசுவாசி, ஒரு முஃமின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு குறைகள் ஏற்படக்கூடிய, அல்லாஹுடைய அந்தஸ்தை கௌரவத்தை குறைக்கக்கூடிய எந்த விடயத்தையும் அவன் நம்ப மாட்டான். அவ்வாறு எவைகளெல்லாம் அல்லாஹுடைய அந்தஸ்துக்கு அவனுடைய கௌரவத்துக்கு படைப்பாளனுடைய மகிமையை குறைக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றனோ அனைத்து விடயங்களையும் அந்த அடியான் மறுக்கக்கூடியவனாக இருப்பான். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய திருநாமங்களுக்கு அல்லாஹுடைய முழுமையான பண்புகளுக்கு எவைகளெல்லாம் முரணாக வருகின்றது என்று கூறியிருக்கின்றார்களோ அவைகளையும் அந்த அடியான் இறை விசுவாசி நபியுடைய போதனை விசுவாசித்து அல்லாஹுடைய அந்தஸ்தை குறைக்கக்கூடிய எல்லா விதமான விடயங்களையும் அவன் மறுக்கக்கூடியவனாக இருப்பான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், லா யஅஸுபு அன்ஹு மிஸ்காலு தர்ரா, ஒரு அணுவளவேனும் அல்லாஹுடைய அந் ஆட்சிக்கு உட்ப அல்லாஹுடைய ஆட்சியை விட்டு அவனுடைய கண்காணிப்பை விட்டும் மறைந்து விட மாட்டாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஒரு அணுவளவேனும் அல்லாஹுடைய அறிவுக்கு அப்பால் நடைபெற மாட்டாது என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இவைகளை நாம் முழுமையாக அவ்வாறே நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அறிவாற்றல், அவனுடைய நிர்வாகம், அவனுடைய அந்தஸ்து இவைகளெல்லாம் முழுமையானது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கொள்ளக்கூடாது. அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்கள் பூமிகளை படைத்ததை பற்றி, வானங்கள் பூமிகள் அவைகளுக்கு இடைப்பட்டதை நான் ஆறு நாட்கள் படைத்தோம் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான், வமா மஸ்ஸனா மின் லுகூப், இவைகள் மூலமாக எங்களுக்கு எந்த களைப்பும் ஏற்படவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அல்லாஹ் முழுமையானவன், முழுமையான சக்தியுள்ளவன், பூரணமானவன், பூரணமான சக்தியுள்ளவன் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹும் அவனது தூதரும் எவைகளையெல்லாம் அல்லாஹுடைய பண்பாக திருநாமங்களாக கூறியிருக்கின்றார்களோ அவைகளை முழுமையாக பூரணமாக நாம் அவைகளை நம்பிவிட வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், லைஸ கமிஸ்லிஹி ஷை வஹுவ ஸமீஉல் பஸீர். அவனை போன்று அல்லாஹுடைய திருநாமத்துக்கு அவனுடைய பண்புகளுக்கு நாம் எதையும் ஓமானம் கூறிவிடக்கூடாது. அவன் பார்க்கக்கூடியவனாகவும் கேட்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இமாம் இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய கொள்கை என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய பண்புகள் அவனுடைய திருநாமங்கள் எவ்வாறு அல் குர்ஆனிலும் நபியுடைய நபிமொழிகளிலும் கூறப்பட்டிருக்கின்றதோ அவைகளை எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதனை அவ்வாறே விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று உலவா அஹ்லு சுன்னா ஜமாஅத்துடைய உலமாக்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தை இமாம் இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா, அர் ரஹ்மான் தன் கண்ணியத்துக்கு தக்கவாறும் மகத்துவத்துக்குரியவாறும் அரிசின் மீது இருப்பது அவனுக்கு எவ்வாறு தகுமோ அவ்வாறே அவன் அரிசின் மீது உயர்ந்து நிலை பெற்று விட்டான் என்ற இந்த திருக்குர்ஆன் வசனத்தை பற்றி கைஃபஸ்தவா, எவ்வாறு அவன் இருந்து விட்டான் என்று கேட்டபோது அவர்கள் கூறுகின்றார்கள், எவ்வாறு அவன் உயர்ந்த நிலையில் இருக்கின்றான் என்பது அறியப்பட்ட விடயமாக இருக்கின்றன. ஆனால் அது எவ்வாறு எப்படி இருக்கும் என்பது மறைமுகமான மறைக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றன. எனவே அதனை அவ்வாறு விசுவாசம் கொள்வது ஒரு முஃமினுக்கு கட்டாயமாகும். அதனை பற்றி கேள்வி கேட்பது ஒரு நூதனமான பித்அத்தாகும் என்பதாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அல் குர்ஆனில் வந்தது போன்று நாம் அதனை விசுவாசம் கொண்டு நாம் பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருப்பதாக அல்லாஹ் திருமறைகளை குறிப்பிடுகின்ற குறிப்பிடுகின்ற போது வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வணக்கங்கள் புரிவதானாலும் அல்லாஹ்விடத்திலே நாம் வணக்கத்தை கொண்டு பிரார்த்தனை புரிய வேண்டும். நமது தேவைகளை கேட்பதானாலும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். உதாரணமாக அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், யா அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, நிச்சயமாக நீதான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், நீதான் அருள் புரியக்கூடியவன். வதுபு அலைய யா தவ்வாப், எனது பாவங்களை மன்னிப்பாயாக என்று, வருசுகுனி யா ரஸாக், உணவளிப்பவனே எனக்கு உணவளிப்பாயாக என்பதாக அல்லாஹுடைய திருநாமங்களை கூறி அவனிடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடிய ஒரு விடயத்தை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி தந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒன்றுதான் அஸ்-சமத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதிலே அல்லாஹு ஸமத், அல்லாஹுக்குரிய ஒரு பெயர் தான் அஸ்-சமத். அதாவது அவன் எவ்வித தேவையுமற்றவன், ஆனால் அனைவராண்டும் அனைவருக்கும் அவனிடத்திலே தேவைகள் இருக்கின்றன என்ற செய்தியை இந்த சமத் என்ற அல்லாஹுடைய திருநாமம் நமக்கு போதித்து கொண்டே இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, நமக்கென ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால், நமக்கென ஒரு கவலை ஏற்பட்டு விட்டால், இந்த நேரத்திலே தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனான அல்லாஹ்விடத்திலே நாம் எமது தேவைகளை முறையிட வேண்டும். கஷ்டத்தை முன்வைக்க வேண்டும், துன்பத்தை முன்வைக்க வேண்டும், கவலைகளை முன்வைக்க வேண்டும். அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு தகுதியானவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அவன் எவ்வித தேவையுமற்றவன், ஆனால் அனைவர்களும் அவனிடத்திலே தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த அஸ்-சமத் என்ற அல்லாஹுடைய திருநாமம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்களாக நாம் இருக்கின்றோம். எனவே அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைத்து அல்லாஹ்வை நேசம் கொண்டு அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். அனைத்து தேவைகளையும் அந்த அஸ்ஸமத் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் சந்தோஷத்தில் இருந்தாலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் துன்பங்களை நீக்குவதற்கு முழுமையான சக்தியுள்ளவன், நாம் இன்பங்களிலே எல்லை கடந்து விடாமல் நம்மை பாதுகாப்பதற்கான சக்தி உள்ளவனும் அல்லாஹ்வாக இருக்கின்றான். எனவே நாம் சம் தனிநபர்கள் ரீதியாக, குடும்பங்கள் ரீதியாக, நாடுகள் ரீதியாக, சமூகங்கள் ரீதியாக சமகாலத்திலே நாம் எத்தனையோ தேவையுடையவர்களாக இருக்கின்றோம், எத்தனையோ துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை கூறி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், ஹுவல் ஹை லா இலாஹ இல்லா ஹூ ஃபத்ஊஹு முக்லிஸீன லஹுத்தீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனவே அவன் நித்தியமானவன், அவன் நிரந்தரமானவன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே வணக்கத்தை அவனுக்கே தூய்மையாக்கியவர்களாக அவனிடத்திலே பிரார்த்தனை புரிந்து அழையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்னு தைமியா இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது இதனை பற்றி கூறும்போது கூறுகின்றார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தௌஹீதிலே ஏகத்துவத்திலே முழுமை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்திலே இந்த ஏகத்துவத்தை பரம் சாட்டுவதற்காக, அல்லாஹ்விடத்திலே இதனை உறுதிப்படுத்துவதற்காக எத்தனையோ சந்தர்ப்பங்களில் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே தொடராக பிரார்த்தனை புரியக்கூடிய எத்தனையோ சந்தர்ப்பங்களை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நமது வாழ்விலே பல நிலைமைகள் நம்மை மாறி மாறி வரலாம். நமக்கு துன்பங்கள், கவலைகள், அதே போன்ற ஆபத்துக்கள் வரலாம். ஆனால் எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா துன்பத்திலும் விமோசனத்தை கொடுக்கக்கூடியவனான அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிம் அவன் கை சேதத்துக்குள்ளாகின்ற போது, அவன் துன்பத்துக்கு உள்ளாகின்ற போது, அவன் அந்த நேரத்திலே இவைகளை விட்டும் முழுமையாக விமோசனம் தரக்கூடியவன் அஸ்ஸமத் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அவன்தான் பூரண சக்தி உள்ளவன் என்பதை நேரடியாக அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டி, அல்லாஹ்வை அழைத்து, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்து தனது துன்பங்கள் துயரத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மக்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் ஆசை கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நாம் ஆதரவு வைக்க வேண்டும், அல்லாஹ்வைத்தான் நாம் பயப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நேசம் கொள்ள வேண்டும், அல்லாஹுக்குத்தான் நாம் பரம் சாய்க்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தான் நாம் தலை சாய்க்க வேண்டும். இவ்வாறு நாம் அனைத்தையும் அல்லாஹுக்கு நாம் பரம் சாட்டுவோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நீதான் எஜமான், நாங்கள் அடிமை என்பதை நாம் நடைமுறையிலே வார்த்தைகளால் செயலால் நாம் பரம் சாட்டுவோம் என்றால் உண்மையிலே அந்த அடியானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றிக்குரியவனாக, சங்கைக்குரியவனாக, மகிமைக்குரியவனாக மாற்றுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நுட்பமான அறிவுடையவனாக இருக்கின்றான். நமது அனைத்து தேவைகளையும் அனைத்து நிலைமைகளையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை கூறி அவனிடத்திலே நாம் நமது தேவைகளை பிரார்த்தனை புரிவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நேரத்திலே இந்த சமகாலத்திலே நமது இஸ்லாமிய சமூகம் எத்தனையோ சொல்லொன்னா துயரத்துக்கு ஆளாகி இருக்கின்றார்கள், எத்தனையோ சொல்லொன்னா துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்தில் நமக்கு விடையளிக்கக்கூடியவன், நமக்கு வெற்றியை தரக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அம்மன் யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹ் வயக்ஷிஃபு ஸூஅ வயஜஅலுக்கும் குலஃபாஅ ஃபில் அர்த். எனவே துன்பத்துக்குள்ளானவர்களுடைய அழைப்புக்கு விடையளிக்கக்கூடியவன் யாராக இருக்க முடியும்? அவன் அல்லாஹுவை தவிர வேறு யாராக இருக்க முடியாது. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் மீண்டு வர வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே அனைத்தையும் பரம் சாட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருடன் இருக்கின்றான் என்றால் தன்னை பயந்து பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய மனிதர்களுடன் அல்லாஹ் இருப்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, சீர்திருத்தத்தை, வெற்றியை, அமைதியை பெற்றுக்கொள்வதற்கான எல்லா வழிவகைகளையும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகை தந்து பள்ளியிலே நுழைந்து அந்த மனிதர் தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகின்றார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ், நிச்சயமாக உன்னிடத்திலே நான் கேட்கின்றேன், பி அன்னி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணங்கப்படுவதற்கு வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சியம் கூறுகிறேன். அல் அஹத், நீ தனித்தவன். அஸ் சமத், நீ எவ்வித தேவையும் அற்றவன். அல்லதி லம் யலிது வலம் யூலத், எவராலும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்று கூறி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற கூறினார்கள், எனது உயிர் எவன் மீது எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக அவன் அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் எந்த பெயரை கேட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தான் ஏற்றுக்கொள்வான் என்று இருக்கின்றதோ அந்த பெயரை கூறி அவன் பிரார்த்தனையை புரிந்திருக்கின்றான். வைதா துஇய பிஹி அஜாப், அதனை கொன்று அழைத்தால் அல்லாஹ் விடையளிப்பான் என்று கூறியிருக்கின்றார்களோ அந்த திருநாமத்தை கொன்று அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த பிரார்த்தனை அல் அஹத் தனித்துவமானவன், அஸ் சமத் தேவையற்றவன், அல்லதி லம் யலிது வலம் யூலத் அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்ற இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் வரக்கூடிய இந்த பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகாரம் செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகின்ற போது அவனுடைய உரிய திருநாமங்கள் அவனுடைய பண்புகளை முன்வைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு இறை விசுவாசியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருநாமங்களுடைய பொருள்களை விளங்கி அவனுடைய பண்புகளுடைய விளக்கங்களை அறிந்து அதனை மனதால் ஆழமாக அறிந்து கேட்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு திருநாமங்களுடைய பொருளை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற போது அந்த பிரார்த்தனையுடைய அதனுடைய பெருமானம் மிகவும் வித்தியாசமானதாக, விசாலமானதாக, மிகவும் திடகாத்திரமானதாக, உறுதியாக அமையும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு திருநாமங்களை நாம் முன்வைத்து கூறுகின்ற போது யா ரஸ்ஸாக் உணவளிக்கக்கூடியவனே எனக்கு உணவளிப்பாயாக, யா கஃபார் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனே எனது பாவங்களை மன்னிப்பாயாக என்று ஒவ்வொரு திருநாமங்களுடைய பொருளை உணர்ந்து கேட்கின்ற போது நமது அடிமனதால் ஆழமாக கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே அந்த நேரத்திலே நமது மனது, நமது கேள்வி, நமது தேவைகள் உறுதியான முறையிலே யா அல்லாஹ் நீதான் மன்னிக்கக்கூடியவன், நீதான் உணவளிக்கக்கூடியவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த இறை விசுவாசம் தனது அடிமனதிலே ஆழமாக பதிகின்ற போது அவனுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டு நிறைவேற்றுவதற்கு மிகவும் அண்மையிலே இருக்கின்றான் என்ற செய்தியை ஒவ்வொரு அடியானும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், குல் நபியே கூறுவீராக, இன்ன சலாத்தி எனது தொழுகைகள், வனுசுகி நான் அறுத்து பலியிடக்கூடிய அந்த வணக்கங்கள், வமஹயாய எனது வாழ்வு, வமமாதி எனது மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த அகிலத்தை படைத்து ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹுக்கே உரித்தானது என்பதாக கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை அறிந்து அவனுக்கே உரிய பண்புகளை அறிந்து வணக்கங்கள் புரிந்து நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் நமது துன்பங்களிலிருந்து அல்லாஹ்விடத்திலிருந்து விடுதலை பெறக்கூடியவர்களாகவும் உண்மையாக அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து அவனுக்கு உரிய முறையில் வணக்கங்கள் செய்து அவனை நெருங்கி நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அன்பையும் நேசத்தையும் பொருத்தத்தையும் பெற்று மாலை மறுமையிலே மேலான ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.